Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதமான நாவல்களை இதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. அத்தியாயம் 7. துளசி அன்று வீடு திரும்பும்போது வெகுநேரம் ஆகிவிட்டிருந்தது. வீட்டின் முன்னே இருக்கும் சிறு தோட்டத்தில் மித்ராவுடன் விளையாடிக் கொண்டிருந்த சுகன்யா அவளது டாடா நானோவின் சத்தம் கேட்டதும், மித்தி, உன் அம்மு வந்துட்டான்னு நினைக்கிறேன் என்று கூற, அதே போல அந்த மஞ்சள் வண்ண நானோ வீட்டின் முன்னே இருக்கும் இடத்தில் வந்து நின்றது. அதிலிருந்து இறங்கிய துளசியின் முகம் சோர்ந்து போயிருக்க சுகன்யா எதுவும் பேசாமல் தோழியின் மகளை தூக்கிக் கொண்டவள் துளசியுடன் வீட்டுக்கு சென்றாள். துளசி தொப்பென்று சோஃபாவில் அமர மித்ரா சுகன்யாவின் கையிலிருந்து இறங்கியவள் சமையலறையை நோக்கி ஓடினாள். சுகன்யா தோழியிடம், என்னாச்சு துளசி, இன்னைக்கு ஃபுல்லா நீ சரியே இல்ல, எதுவும் பிரச்சனையா என்று ஆதுரமாய் கேட்க துளசி உள்ளத்தின் சோர்வு குரலில் தெரிய உச்சு கொட்டினாள். பெருசா ஒன்னும் இல்ல சுகி, கிருஷ்ணா தான் என்னோட பிரச்சனையே. அதான் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகிறதுக்காக வியூ பாயிண்ட்டுக்கு போயிட்டு வந்தேன் என்றாள் துளசி. சுகன்யாவோ, இருக்கிற நேரம் அங்க தனியா போகாதுன்னு உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் துளசி என்ற அக்கறையுடன் அதட்ட, don't worry Suki, பேய் பிசாசு வந்ததியால அங்க யாரும் வரமாட்டாங்கடி. அதனாலதான் அந்த இடம் இன்னும் அதோட அழகு கெடாம அப்படியே இருக்கு. அங்க போனா அம்மாவோட அலைபாயுதே கண்ணா பாட்டு, அப்பாவோட துளசி குட்டிங்கிற அன்பான அழைப்பு, கோதப்பாட்டியோட இருமல் சத்தம், இதெல்லாம் கேக்குற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் சுகி. அதை கேட்டுக்கிட்டே அவங்க 3 பேரும் இருக்கிற மாதிரி இமேஜின் பண்ணி பேசிட்டு வந்துருவேன் என்று சொல்லிவிட்டு தோழியின் கரத்தை ஆதரவாக பற்றி கொண்டாள். சுகன்யா கண்ணில் சோகத்துடன் தோழியை பார்க்க அவளோ, என்னடி துளசிக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கோன்னு டவுட்டா? உண்மையே சொல்லணும்னா அங்க போய் இப்படி பேசுறேன்னா நான் பைத்தியம் ஆயிடுவேண்டி. எல்லாத்தையும் அங்க போய் கொட்டிட்டேன்னா மனசு தெளிஞ்சு கொல்ல மாதிரி அழுது என்று கூறி தோழியிடம் அவள் வியூ பாயிண்ட்டுக்கு செல்வதற்கான காரணத்தை எப்போதும் போல விளக்க முயல அதற்குள் மித்ரா சமையல் அறையிலிருந்து திரும்பவே மகளை கண்டதும் புன்னகைக்க முயன்றாள் துளசி. மித்ரா தண்ணீர் நிரம்பிய தம்ளரை துளசியிடம் நீட்டி, அம்மோ தண்ணி குடிங்க என்று கூற மகளின் கூந்தலை தடவி கொடுத்தபடி அவள் நீட்டிய டம்ளரை வாங்கிக் கொண்டாள் துளசி. தண்ணீரை குடித்து முடித்தவள் மகளை தூக்கி மடியில் வைத்துக் கொள்ள இப்போது மனச்சோர்வு சற்று அகன்றது போன்ற உணர்வு அவளுக்கு. எவ்வளவு பெரிய சோகம் மன வருத்தம் என்றாலும் மித்ராவின் பிரசன்னம் அதை மறக்கடித்துவிடும்.
மகளின் முன்னெற்றி கூந்தலை வருடியபடி அவளிடம் பள்ளியில் நடந்த நிகழ்வுகளை கேட்கத் தொடங்கும் நேரம் அவளின் மொபைல் சினுங்கியது. யாரென்று பார்த்தவள் சகானாவின் பெயர் வரவே முகத்தில் இனமறியா உணர்வுடன் போனை எடுத்து ஹலோ என்றாள் துளசி. சகானா முதலில் துளசி சுகன்யாவின் நலனை விசாரித்தவள் மறக்காமல் துளசியின் குட்டி தேவதை என்ன செய்கிறாய் என்று கேட்க துளசி அவள் தன் மடியில் சமத்தாக அமர்ந்திருப்பதாக கூறிவிட்டு என்ன விஷயம் என்று கேட்டாள். சகானா தனது நிச்சயம் மற்றும் திருமண உடைகளை பார்த்த ராகுலின் பக்க உறவினர்களின் சில பெண்களுக்கு அதே மாதிரி பிரத்யேக உடைகள் வேண்டும் என்று கூறியதாக சொல்லிவிட்டு துளசியின் பதிலுக்கு காத்திருந்தாள். துளசிக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை, புரியவும் இல்லை. வழக்கமான அலங்கார வேலைகள் என்றால் வெறுமனே உடைகளை அவர்களிடமிருந்து வாங்கி அதில் வேலைப்பாடுகளை மட்டும் செய்தால் போதுமானது. அதற்கு அவள் அங்கே சென்றே ஆக வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. ஆனால் பிரத்யேகமாக முழு உடையையும் அவர்களே வடிவமைக்க வேண்டுமென்றால் கட்டாயமாக அவள் சம்பந்தப்பட்டவர்களே நேரில் சந்தித்தே ஆக வேண்டும். அப்போதுதான் அவர்களின் எதிர்பார்ப்புகளை அறிந்து கொண்டு அவர்களின் தோற்றத்திற்கேற்ப உடையை வடிவமைக்க முடியும். ஆனால் இதற்காக கோயம்புத்தூருக்கு மீண்டும் செல்ல வேண்டுமே என்ற தயக்கம் இருந்தாலும் இந்த வாய்ப்பை தவறாமல் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற மூளையின் அறிவுரைக்கு செவி சாய்த்து தான் நாளையே கோயம்புத்தூர் வந்து அவர்களை சந்திப்பதாக சொல்லிவிட்டாள் துளசி. சகானா அவள் ஒப்புக்கொண்டதில் மகிழ்ந்தவள் கடைசியாக, துளசி, it's my request, நீங்க வர்றப்போ உங்க டாக்டரையும் அழைச்சிட்டு வரீங்களா? எனக்கு ஒயிட் நூடுல்ஸ் கேட்டு அடம் பிடிச்ச அந்த குறும்புக்கார பொண்ணை பார்க்கணும் போல இருக்கு, பிளீஸ் என்று கெஞ்சலுடன் வேண்ட துளசி எவ்வளவு பெரிய நிறுவனங்களை தனது மேற்பார்வையில் வைத்திருப்பவள், பார்வையிலேயே பணியாட்களுக்கு கட்டளையிடுபவள், தன்னிடம் வேண்டி கேட்பதைக் கண்டு நெகிழ்ந்து போனவளாய், ரெக்வெஸ்ட்னு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க மேடம், நான் கண்டிப்பா மித்திய கூட்டிட்டு வரேன் என்று சொல்லிவிட சகானா மகிழ்ச்சியுடன் அவர்களுக்காக காத்திருப்பதாக சொல்லி போனை வைத்தாள். தன் அருகில் அமர்ந்திருந்த சுகன்யாவிடம் விஷயத்தை கூற அவள் யோசனையுடன், மறுபடியும் கோயம்புத்தூருக்கு, அதுவும் அவனோட வீட்டுக்கு போறது சரியா வருமா துளசி என்று துளசியிடம் கேட்க, இவ்வளோ நாள் புலி வருது புலி வருதுன்னு பயந்துட்டே இருந்து இப்பதான் புலியை அடிக்கடி சந்திக்க வேண்டியதா இருக்கே. இதுல அவனை வீட்டுல மீட் பண்ணா மட்டும் என்ன பெரிய இஷ்யூ ஆக போகுது சுக்கி? சேம் டைலாக பேசுவான். இந்த சில்லற பிரச்சனைய மனசுல வச்சுட்டு நம்ம வேலையை கோட்டை விட்டுடக்கூடாது. நாளைக்கு நம்ம 3 பேரும் கோயம்புத்தூர் போறோம் என்று முடிவாக சொல்லிவிட்டாள். சுகன்யா அரை மனதுடன் தலையாட்ட துளசி மித்ராவிடம், மித்திக்குட்டி, இன்னைக்கு மீனா பாட்டி கூட தூங்குவையா? அம்முக்கும் சுகிக்கும் நிறைய வேலை இருக்கு என்று கூற மித்ரா சரியென்று தலையாட்டியவள் தனது பொம்மைகளில் சிலது மற்றும் மஃப்ளர் சகிதம் மீனாவை தேடிச் சென்று விட்டாள். அதன்பின் இரு தோழியரும் பொறுமையாக அமர்ந்து லேப்டாப்பில் அவர்களின் கற்பனையை திரட்டி டிசைன்களாக வரைய ஆரம்பித்தனர். அவ்வப்போது மனதில் தோன்றுவதை அவர்கள் பேப்பரில் வரைந்து வைத்துக் கொள்வர். ஆனால் தொழில்முறை பேச்சுக்கு கணினி உதவியுடன் வரைந்த டிசைன்கள் தான் வசதி. இரவு முழுவதும் கண் விழித்து வரைந்தவர்கள் உறங்கச் செல்லும் போது நேரம் நள்ளிரவு 2 மணியை தொட்டது. காலை 6 மணிக்கு அலாரம் வைத்துவிட்டு ஹாலிலேயே படுத்தவர்கள் அங்கே எரிந்து கொண்டிருந்த கனப்பின் வெப்பம் வெளியே அடிக்கும் குளிருக்கு இதமாக இருக்க படுத்த சில நிமிடங்களிலேயே உறங்கியும் விட்டனர். காலையில் பரபரப்பாக தயாராகிக் கொண்டிருந்தனர் சுகன்யாவும் துளசியும். மித்ராவை மீனா தயார் செய்து அழைத்து வந்தவர் இரு பெண்களுக்கு தேநீரும் மித்ராவுக்கு பூஸ்டும் சுட சுட ஆற்றி கோப்பையில் கொண்டு வந்து கொடுத்துவிட்டு ஹா கடாவென்று அமர்ந்தார். மித்ரா பூஸ்டை குடித்தபடியே துளசியிடம், அம்மோ உங்களோட லாங் ஃப்ராக்குக்கு மேட்சாதான் நானும் ட்ரெஸ் போடுவேன் என்று அமர்த்தலாக கூறிவிட துளசி வார்ட்ரோபிலிருந்துதான் அணிந்திருக்கும் லாவெண்டர் நிற லாங் டாப்பை போல மித்ராவுக்கு அவளே வடிவமைத்திருந்த லாவெண்டர் வண்ண ஃப்ராக்கை எடுத்தாள். மகளுக்கு அதை அணிவித்து விட்டவள் மித்ராவின் கூந்தலை சீவி அழகான லாவெண்டர் வண்ண ஹேர்பேண்டை மாட்டிவிட்டு அவளது முன்புற பேண்ட்ஸை ஒழுங்குபடுத்திவிட்டாள். மீனா மித்ராவை துளசி தயார் செய்யும் பாங்கை ரசித்தபடி அமர்ந்திருந்தவர், அப்படியே அம்மாவும் பொண்ணும் ஜெராக்ஸ் காப்பி மாதிரி இருக்கீங்க போங்க. என்ன மித்ராவுக்கு இப்பவே முடி இடுப்ப தொடுது, அவங்க அம்மா இன்னும் சின்ன பொண்ணாட்ட கழுத்தை விட்டு முடியை இறங்கி விட மாட்டேங்கிறா என்று குறைப்பட்டு கொண்டார். சுகன்யா துளசியின் கழுத்தை தீண்டிக் கொண்டிருக்கும் அவளது குட்டை முடியை கலைத்து விட்டபடி, மா பொண்ணுன்னா 6 அடி பூந்தர சீவி முடிச்சு பூ வைக்கணுங்கிற ஸ்டீரியோ டைப்ல இருந்து வெளியே வாங்க. என் துளசியோட ஹேர் ஸ்டைலுக்கு என்னமா? ஓ, பேபி மூவில வர்ற சமந்தா மாதிரி அழகா இருக்கா, ஊட்டியோட டாப் மோஸ்ட் ஃபேஷன் டிசைனர், அதுக்கேத்த மாதிரி ஸ்டைலிஷா இருக்க வேண்டாமா என்று கூற துளசியின் உதட்டில் குறுநகை எட்டி பார்த்தது. அதோடு, துளசி உன்னோட இந்த அலைப்பாயிர முடி இருக்கே, இதுதான் என்ன ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஸ் பண்ணது. நீ மட்டும் லேயர் கட் பண்ணா உன்னோட ஹேருக்கு அது செம்மையா சூட் ஆகும் என்று அவனிடம் சொன்னபடி நினைவும் எழ, அவன் சொன்னதற்காக அதுவரை சென்றிடாத அழகு நிலையத்தின் வாசலை மிதித்து லேயர் கட் செய்து கொண்டு அவனிடம் சென்று, நல்லா இருக்கா பிரின்ஸ் என்று கூந்தலை காட்டி பெருமைப்பட்டதும் நினைவுக்கு வந்தது. அவனது பொய் நேசத்தின் சாயம் வெளுத்த நொடியில் தன்னில் அவன் ரசித்த அனைத்துமே துளசிக்கு அருவருப்பாக தெரிய ஆரம்பிக்க, அவள் செய்த முதல் காரியம் இடையை தாண்டி அலையலையாக நெளிந்த கூந்தலை வெட்டியதுதான். அப்போதிலிருந்து இந்த கழுத்தளவு முடிதான் அவளுடைய கூந்தல் அலங்காரமே. இவை அனைத்தும் நினைவுக்கு வந்து எங்கே துளசி வருந்தத் தொடங்கி விடுவாளோ என்று பதறிப் போய்த்தான் சுகன்யா அவளது ஹேர் ஸ்டைலை புகழ்ந்தபடி பேச்சை மாற்றியதே.
தோழியின் முயற்சியை அறிந்து கொண்ட துளசியும் அதை ரசித்தவளாய் காட்டிக்கொண்டு லேப்டாப், டிசைன்களுடன் கூடிய கோப்புகள் என அனைத்தையும் எடுத்து வைத்துவிட்டு பொட்டிக்கில் பணிபுரியும் நால்வருள் ஒருத்தியான விருந்தாவுக்கு போன் செய்தாள். அவளிடம் உள்ள சாவியை வைத்து பொட்டிக்கை திறந்து வேலையை பார்க்குமாறு கூறியவள் தங்களுக்கு விரைவில் மிகப்பெரிய ஆர்டர் கிடைக்கப் போகும் நற்செய்தியை தெரிவிக்கவே அவள் உற்சாகத்துடன் போனை வைத்தாள். துளசியும் போனை வைத்துவிட்டு சுகன்யாவிடம், பிருந்தா போய் இன்னைக்கு ஷாப் ஓபன் பண்ணிப்பா, அவகிட்ட ஆர்டர் டீட்டெயிலும் சொல்லிட்டேன். இந்த ஆர்டர் மட்டும் கிடைச்சா அவங்க எல்லாரோட சேலரியும் டபுள் ஆக்கிடலாம் என்று கண்ணில் கனவு மின்ன கூறியபடி ஹேண்ட்பேக்கை தோளில் மாட்டிக்கொண்டாள். இருவரும் மீனாவிடம் சொல்லிக்கொண்டு வெளியேற சுகன்யா நானோவில் அமர்ந்து அதை ஸ்டாப் செய்துவிட்டு, மா, நாங்க வரதுக்கு லேட் ஆகும், நீங்க எங்களுக்காக வெயிட் பண்ணாம சாப்பிட்டுடுங்க என்ன என்று கூற, மித்ரா டாடா மீனு பாட்டி என்று கையசைக்க துளசியும் அவரிடம் கவனமாக இருக்கும்படி சொல்லவே கார் அவர் தலையசைக்க கிளம்பியது. RK Bhavan. கோயம்புத்தூரின் இதமான வானிலையும் அந்த மாளிகையை சுற்றியிருக்கும் மரங்களில் தஞ்சமடைந்த பறவைகளின் நாதமும் சுற்றியிருந்த மலர் செடிகளிலிருந்து புறப்பட்ட நறுமணமும் அந்த காலை பொழுதை இனிமையாக்கிக் கொண்டிருக்க அவனது பிரத்யேக உடற்பயிற்சி கூடத்தில் ட்ரெட்மில்லில் ஓடிக்கொண்டிருந்தான் கிருஷ்ணா. வெளிப்புறத்தின் சத்தங்கள் அனைத்தும் அவன் செவியில் விழ அவனுக்கு எதிர்புறமாய் இருந்த பெரிய கண்ணாடி கதவுகளின் வழியே தெரிந்த பரந்த தோட்டத்தை ரசித்தபடி ஓடிக்கொண்டிருந்தவனின் மனம் காரணமின்றி அன்று குதூகலத்தில் திளைத்திருந்தது. நேற்றைக்கு துளசியுடனான அவனது உரையாடல் மனதுக்கு பெரும் சோர்வை அளித்திருந்தாலும் இன்றைக்கு முளைத்த உற்சாகம் அதை அழித்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அதோடு அவனுக்கும் நன்றாகவே தெரியும், தன்னை வார்த்தைகளால் வறுத்தெடுத்துவிட்டு சென்றவள் எங்கே சென்றிருப்பாள், என்ன செய்திருப்பாள் என்று. துளசியும் தானும் இப்போது அனுபவிக்கும் இந்த வேதனைக்கான மூல காரணி தான் மட்டுமே என்று அறிந்தவனுக்கு தன்னை நேசித்த ஒரே காரணத்துக்காக துளசியும் வீணாக மன வருத்தத்துக்கு உள்ளாகிறாளே என்ற கவலையும் ஒரு சேர எழாமல் இல்லை. இவை அனைத்துக்குமான முற்றுப்புள்ளி மித்ரா மட்டுமே. அவனது செல்ல மகளால் மட்டுமே இவர்கள் இருவரின் பிணக்கை தீர்க்க இயலும். அவள் ஒருத்தி மட்டுமே எத்தனை வருட கருத்து வேறுபாடுகளை மறக்கடிக்கக்கூடிய சக்தி படைத்தவள் என்று எண்ணியவனுக்கு முதலில் மகளைக் கண்டு அவளிடம் தானே அவளது தந்தை என்ற விஷயத்தை கூற வேண்டும் என்று உள்ளுக்குள் உறுதியாக தோன்றிவிட்டது. இவ்வாறு அவன் சிந்தனை கடலில் மூழ்கி முத்தெடுத்துக் கொண்டிருந்த போது கிங்கினி நாதமாய் ஒரு சிரிப்பொலி கேட்க ட்ரெட்மில்லில் ஓடிக்கொண்டிருந்தவன் அதை நிறுத்திவிட்டு என்னவென்று வெளியே சென்று பார்க்க கிளம்பினான். வெளியே சென்றவனின் கண்ணில் விழுந்தாள் லாவெண்டர் வண்ண உடை அணிந்த அவனது குட்டி தேவதை. சுகன்யா ஏதோ சொல்ல அதற்கு மித்ரா சத்தமாக நகைத்தபடி நடந்து வர இவர்களுடன் சேர்ந்து வந்த துளசியின் முகத்திலும் குறுஞ்சிரிப்பு மலர்ந்திருந்தது.
இந்த சிரிப்பை கண்டு எத்தனை நாட்களாயிற்று என்று ஏகியவாறே அவளை ரசித்தவனின் கால்கள் அவர்களை நோக்கி நடைபோட்டது. துளசி பக்கவாட்டில் பார்வையை திருப்பியவள் கிருஷ்ணாவை கண்டதும் சிரிப்பை மறந்தவளாய் தனது முழங்கையால் சுகன்யாவை இடித்து அவன் வருவதை சுட்டி காட்டினாள். ஆனால் கிருஷ்ணாவோ மகளைத் தவிர வேறு யாரையும் கண்டுகொண்டால் தானே உற்சாகத்துடன் அவள் முன்னே சென்று நின்றவன் மித்ராவிடம், ஹாய் யுதி, என்ன ஞாபகம் இருக்கா என்று கேட்கவும் மித்ரா கண்ணை சுருக்கி ஒரு நிமிடம் யோசித்தாள். கிருஷ்ணா மகள் யோசிக்கும் அழகை ரசித்துக் கொண்டிருக்க மித்ரா உற்சாகத்துடன், ஞாபகம் வந்துருச்சு அங்கிள், நீங்க அம்மாவுக்கு மெடல் போட்ட ஆட்கள் தானே என்று கேட்க கிருஷ்ணா பொய்யான திகைப்புடன் வாயை பொத்திக் கொண்டபடி, அம்மாடி, மித்திக்கு எவ்வளவு ஸ்ட்ராங்கான மெமரி பவர் இருக்கு என்று சொன்னபடி மித்ராவை அள்ளி தூக்கிக் கொள்ள அச்சிறுமி கலகலவென்று சிரித்தாள். பொதுவாக மித்ரா அனைவருடனும் இன்முகத்துடன் பழகும் சிறுமி என்றாலும் புதியவரென்றால் அவர்களிடம் சேர தயங்குவாள். அவளின் இத்தயக்கம் கூட அவளுக்கு பாதுகாப்புதான் என்பாள் துளசி. ஏனெனில் தன்னை போல அறிந்தவர் அறியாதவர் அனைவரிடமும் பார்த்த உடனே பசை போட்டாற் போல ஒட்டிக்கொள்ளும் குணம் இருந்தால் அவளும் தன்னை போலவே வருகாலத்தில் நல்லவர் தீயவர் என்று பிரித்தறிய இயலா நிலைக்குத்தான் ஆளாவாள் என்பது துளசியின் எண்ணம். ஆனால் அதற்கு மாறாய் கிருஷ்ணா தூக்கியவுடன் எவ்வித மறுப்புமின்றி அவனுடன் சேர்ந்து பேசத் தொடங்கியவளைக் கண்டு சுகன்யாவும் துளசியும் தான் ஆயாசமடைந்தனர். துளசி கண்டிக்கும் குரலில், மித்தி கீழ இறங்கு, அம்மா என்ன சொல்லிருக்க, அன்னோன் பர்சன் கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லிருக்கனா இல்லையா என்று அதட்ட மித்ரா அன்னையை விழிவிரித்து பார்த்தபடி, பட் அம்மு, அங்கிள் ஒன்னும் அன்னோன் பர்சன் இல்லையே, அவர் தான் நம்ம அன்னைக்கு ஸ்கூல்ல மீட் பண்ணோமே என்று சொல்ல கிருஷ்ணா மகளின் நாடியை பிடித்து கொஞ்சியவள், புத்திசாலி பொண்ணு, உன் அளவுக்கு உங்க அம்மாவுக்கு மெமரி பவர் இல்ல பிரின்சஸ், வயசாயிடுச்சுல என்று சொல்லிக்கொண்டே துளசியை கேலியாக பார்க்க அவளோ இவனை என்னதான் செய்வது என்ற எரிச்சலுடன் நின்று கொண்டிருந்தாள். சுகன்யா தோழியின் நிலையை உணர்ந்தவளாய் கிருஷ்ணாவிடம், ஹலோ, உனக்கு என்ன ப்ராப்ளம் இப்போ? குழந்தைய துளசி கிட்ட கொடு, மத்தத வீட்டுக்குள்ள போய் பேசிக்கலாம் என்று எரிச்சலை அடக்கிய குரலில் அமைதியாய் கூறர் கிருஷ்ணா அவளை கண்டு நக்கலாய் சிரித்து, ஹம், ஆஹா, நீ என்கிட்ட இவ்ளோ பொலைட்டா பேச மாட்டியே ஜிஞ்சர் பிரெட், உனக்கு உடம்பு கிடம்பு சரியில்லையா என்று கேட்டுவிட்டு மகளிடம் திரும்பி, ஏஜல், இந்த சிடுமூஞ்சி சுகிக்கு உடம்பு சரியில்லையா என்று பொய்யான வருத்தத்துடன் கேட்க துளசியும் சுகன்யாவும் கொதிநிலைக்கு மெதுமெதுவாய் சென்று கொண்டிருந்தனர். மித்ரா தலையை இடவளமாய் ஆட்டி மறுத்தவள், இல்ல uncle, Suki aunty is all right என்று பெரிய மனுஷி மாதிரி கூற கிருஷ்ணா மகளின் கன்னத்தில் முத்தமிட்டவன், நீ சொன்னா அங்கிள் நம்புறேன். இப்ப நம்ம வீட்டுக்குள்ள போவோமா என்றபடி மகளை தூக்கி கொண்டு சென்றுவிட சுகன்யா துளசியை அவன் பின்னே வேகமாக சென்று மித்ராவை வாங்கிக் கொள்ளுமாறு கண் காட்ட துளசியும் தனது லாங் டாப்பை விரலால் பிடித்தபடி, கிரிஷ் கொஞ்சம் மெதுவா போடா, நானும் வரேன் என்றபடி அவனை தொடர்ந்தாள். அவன் துளசியை கண்டு கொள்ளாமல் மகளுடன் பேசியபடி வீட்டுக்குள் நுழைய அங்கே சகானா சாரதாவுடன் சகானாவின் புகுந்த வீட்டு உறவுகளில் சில பெண்களும் இருக்க அனைவரின் பார்வையும் கிருஷ்ணா தூக்கி வைத்திருந்த குழந்தையின் மீதுதான். துளசி மூச்சரிக்க ஓடி வந்தவள் கிருஷ்ணாவை முறைத்துவிட்டு சகானாவை நோக்கி தர்மசங்கடத்துடன் புன்னகைத்தவள் மித்ராவை சுட்டிக்காட்டி, என்னோட பொண்ணு மித்ரா என்று கூற சகானா மற்றும் சாரதா அதை கேட்டதும் குழப்பம் நீங்கி புன்னகைத்தனர். மற்ற பெண்மணிகளின் கவனம் முழுவதும் சுகன்யா, துளசி மற்றும் மித்ராவின் உடைகளின் மீதே இருக்க அதில் இளம்பெண் ஒருத்தி, மேம், நீங்க வேர் பண்ணிருக்க ட்ரெஸ் பேபியோடது எல்லாமே உங்களோட டிசைன்ஸா என்று கேட்க சுகன்யா ஆம் என்று தலையாட்டினாள். சாரதாவோ, ஏன் நின்னுட்டே இருக்கீங்கம்மா, உட்காருங்க என்றபடி அவர்களை அமரச் சொல்லிவிட சகானாவின் கவனம் துளசியை நீங்கி மித்ராவின் மீதே முழுவதுமாக படிந்தது. கிருஷ்ணாவின் அருகில் சென்று, பேபியோட ட்ரெஸ் கியூட்டா இருக்கே, உங்க மம்மியோட டிசைனா என்று பேச்சை ஆரம்பிக்க மித்ராவுக்கு அன்னையின் பெருமையை கூற ஒரு ஆள் கிடைத்து விட்டதால் அவளும் தடையின்றி சகானாவிடம் பேசத் தொடங்கினாள். அண்ணனும் தங்கையும் தொழிற்பேச்சை குழப்பாமல் மித்ராவுடன் அகன்றுவிட துளசியும் சுகன்யாவும் தாங்கள் கொண்டு வந்த டிசைன்களை அந்த உறவுக்கார பெண்மணிகளுக்கு காட்டத் தொடங்கினர்.